Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு எட்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டுங்க. புஞ்ச லேண்டு, ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறுலாம் இருக்குது. நமக்கு தார் ரோட்லேருந்து நாற்பது அடி பாதை உள்ளே வரும். நாற்பது அடி பாதை வந்து ஒரு இரநூறு அடி உள்ளே வரணும். அதுக்கப்புறம் சைட் வந்து ஒரு அகலமாக ஸ்கொயர் ஆகிடும். சர்வீஸ் கிணறோட எட்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் புஞ்ச லேண்டுங்க. எட்டு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் ஃபுல்லாகவே பைப் லைன் போட்டிருக்காங்க. நம்ம போட வேண்டியது ஃபென்சிங் வேலி போடணும். இப்போது தர்பீஸ் போட்டிருந்தாங்க, அது அறுவடை பண்ணியாச்சு. இடம் லீஸுக்கு விட்டுருந்தாங்க, சேல்ஸுக்கு வந்திருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பஸ்ஸு போகிற ரோட்டில் இருக்குது. வந்தவாசி வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. ரொம்பவும் ஓரளவுக்கு வந்தவாசி நியர்பையாக வந்து முப்பதாயிரரூபா சொல்கிறது கொஞ்சம் கம்மியான விலை தான். கண்டிப்பாக நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குது. முப்பதாயிரரூபா சென்ட் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசுகிறப்போ ஒரு ஒன்று ரெண்டோ குறையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தேழு இருபத்தாறு கிட்ட கண்டிப்பாக முடியும். சிங்கிள் பேமெண்ட்னா, ஒரே பேமெண்ட்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு ஆகும். நீங்கள் அக்ரிமெண்ட்டு அட்வான்ஸ் கொடுத்து டைம் ஒரு மூணு மாதம் ஆகும்னா கண்டிப்பாக அவங்க முப்பதாயிரத்துலேருந்து கண்டிப்பாக நெகோஷியல் பண்ணுவாங்களான்னு தெரியல. நேரடியாக பேசுங்க, வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லேண்டை பற்றி பேசலாம், பார்க்கலாம், வாங்க. நல்ல லேண்டு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.